DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையில் நிறைய விடயங்கள், நிறைய கதைகளை பேசியிருக்கோம். சில நேரங்களில் வந்து அந்த கதைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து பல சுவாரஸ்யமான பகுதிகளுக்கு ஒரு அங்கத்துவம் பெற்றிருக்கும். அப்படி இல்லைன்னா அனுபவங்களை பகிர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ மாற்றங்களை நீங்கள் கூட செய்திருப்பீங்க. சில நேரங்களில் நீங்களே இது நமக்கு தேவையில்லை அப்படின்ற ரீதியில் சில முடிவுகளை கூட சிலருடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க. இவர்களுடைய கதைகள் எல்லாம் நாங்கள் கேட்கும் பொழுது நிறைய சொந்தங்கள் என்ன பண்ணாங்கன்னா போஸ்ட் கார்டு மூலமாக எங்கள் கூட நிறைய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க. சிலர் கடிதங்கள் மூலமாக கூட எழுதுறாங்க. இந்த போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பழைய நினைவுகளை உங்ககிட்ட இருந்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். ஏன்னா பொதுவாக வந்து அந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து போஸ்ட் கார்டில் தான் நிறைய தகவல்களை பரிமாறிக்குவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, DANTV தயாரிப்பாளர் இருநூற்றி நாற்பத்தி ஒன்றின் கீழ் முப்பத்தி ரெண்டு பெர்னட் சொய்சா மாவட்ட கொழும்பு ஐந்து, இதுதான் எங்களுடைய முகவரி. உங்கள் வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ விடயங்கள் இருக்கும், நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ விடயங்கள் இருக்கும், கேட்டு அறிந்து தெரிந்த விடயங்கள் எத்தனையோ இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் வந்து முதலாவது கதை அப்படின்னு சொல்கிறத விட முதலாவது பசுமையான நினைவுகள் எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாடி திரிந்த பறவைகள் அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்குது. அந்த பாடல் தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. சரி, இது வந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. அவங்க எங்கேருந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா, நான் கொழும்புல தான் வசிக்கிறேன், என்னுடைய பேர் சுரேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க. இந்தியாவில் வந்து தூத்துக்குடியிலேருந்து எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா இலங்கையர் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு அழகான அன்பான குடும்பமாக இருந்து இது வந்து சுரேஷ் அவருடைய இந்த கடிதத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு என்ன தெரியுதுன்னா, சின்ன வயதில் அவருடைய பசுமையான நினைவுகளை ரொம்ப அழகாக பகிர்ந்திருக்காரு. அப்போல்லாம் வந்து ரொம்ப எங்கள் அப்பா வந்து அன்பான அப்பா தான், ஆனால் அதே நேரத்தில் கண்டிப்பான அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே சந்தோஷம் நிறைவாக இருக்கும். எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய பசுமையான நினைவுகளையும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் எங்கள் கூட பகிர்ந்துக்குவாங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க ஊரில் உள்ள பழக்க வழக்கம், அவங்க எப்படி இருந்தாங்க, அங்கே என்னென்ன உணவுகள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், என்னென்ன இடங்களுக்கு ரொம்ப அழகாக பிரயாணம் பண்ணியிருப்பாங்க, இதையெல்லாம் எங்கள் அம்மா எங்ககிட்ட சொல்கிறது உண்டு. அப்போ இதையெல்லாம் கேட்டு கேட்டு எங்களுக்கும் இந்தியாவுக்கு போகணும், எங்களுடைய தாத்தா ஊரை போய் பார்க்கணும், தூத்துக்குடிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு அழகான ஊர் போகணும் அப்படின்ற ஆசை எங்களுக்கும் இருந்தது. அப்போ ஒரு நாள் எங்கள் அப்பா வந்து சரி பாடசாலை விடுமுறை வந்தோடனே போவோம் அப்படின்னு கிளம்பி போகிறோம். அப்போ வந்து ஒரு எங்கள் தாத்தா பாட்டியும் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. நாங்கள் போக பார்க்கும் பொழுது அவங்களுடைய வயது என்ன அப்படின்னா, தாத்தாவுக்கு வந்து ஒரு எழுபது வயது, பாட்டிக்கு வந்து ஒரு அறுபது வயது. ஆனால் சொல்லவே மாட்டாங்க, அவ்வளவு இளமையாக இருந்தாங்க. அது எப்படி இருந்தால் எங்களுக்கே அந்த ரகசியமாக இருந்தது. ஏன்னா பொதுவாக வந்து வயது அப்படின்னு சொன்னாலே ஒரு வயது முதிர்ச்சி இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட அப்படி கிடையாது. அவங்கள பார்க்கவே ரொம்ப இளமையாக இருந்தது போல இருந்து. ஏன்னா நான் நினைக்கிறேன் சுரேஷ், அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அவங்களுடைய அவங்க வாழும் அந்த சூழல் கூட அவங்கள வந்து அழகாக மாற்றிருக்கலாம். எங்கள் பாட்டியினுடைய கைப்பக்குவம், அப்பா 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 என்ன ஒரு மனம் அப்படின்றது வந்து அவர் எழுதும் பொழுது எனக்கு அந்த உருக்கம் என்ன அப்படின்றது வந்து புரிஞ்சிருந்தது. அப்போ அவர் சொல்லியிருந்தாரு, என்ன ஒரு சமையல், த பாட்டிக்கு வந்து சைவமாக இருக்கட்டும் அசைவமாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக எங்கள் பாட்டி சமைக்கிறாங்க, சைவத்தை எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ அமிர்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவாழை இலையிட்டு அதில் வந்து நிறைய வகையான கறிகளை இட்டு எங்கள் பாட்டி வந்து சாதம் படைக்கும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த சாப்பாடு. அப்போ இது எல்லாமே நாங்கள் சந்தோஷமாக சாப்பிடுவோம். பொதுவாக வந்து எல்லா கறிகளையுமே வந்து பாட்டி சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. உரப்பு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காரம், புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இது எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லா வகையான கறியுமே எங்கள் பாட்டி கொடுப்பாங்க. எனக்கு பெருசாக பாவற்காய் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, ஆனால் பாட்டி செய்கிறதுனால அது ரொம்பவே ருசியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு பிறகு மோர், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ரசம், பாயாசம், இது எல்லாமே சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த ஒரு மாதம் என்பது எங்களுக்கு அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம் ஊருக்கு திரும்பி. அதுக்கப்புறம் பெருசாக எங்களுக்கு போக கிடைக்கல. அதுக்கப்புறம் தாத்தாவினுடைய மறைவுக்கு ஒருக்கா போயிட்டு வந்தோம். இதை நான் ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் அப்படின்னா, இந்த நினைவுகளை வந்து எத்தனை பேர், எத்தனை சந்தோஷங்கள், இந்த நினைவுகள் இன்றைக்கி எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்களால் கொடுக்க முடியல. அந்த ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கும் ஆசை இருக்குது, ஆனால் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இது ஏன் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட கால நினைவுகள் வந்து இப்போ கூட சந்தோஷத்தை சுமக்குதில்லை. இது எல்லாருக்குமே இருக்கணும். உறவுகள் கிட்ட போகணும், பாட்டி தாத்தா ஊருக்கு போகணும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி போகணும். பழைய நினைவுகளை நாங்கள் திருப்பி பார்க்க வேண்டும். அது பசுமையாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மரத்தில் காய்க்கிறது எது, செடியில் காய்க்கிறது எது, கொடியில் காய்க்கிற மரக்கறி எதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வெறுமனே கடைகளில் போய் மரக்கறிகளை வாங்கி உணவு அருந்தி கொள்கிறோம். ஆனால் இதில் வந்து எப்படி வருதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய குழந்தைகளுக்கே அது தெரியாது. எல்லாமே வந்து விடுமுறை காலங்களில் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, இதெல்லாம் எப்படி இருக்குது. நகரப்புற வாழ்க்கை மாத்திரமல்ல, கிராமப்புற வாழ்க்கை என்பது ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் எப்பயும் கொடுக்கும் அப்படின்றத கூட இந்த இடத்துல பதிவு செய்யணும். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் சந்தோஷமாக இணைஞ்சிருக்கீங்க. இப்போ இன்னொரு கதை. இது முதல்ல ஒரு பசுமையான கதையை பார்த்தோம். ஆனால் இது கொஞ்சம் துயரமான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு நண்பியின் கதை. நான் வந்து பேரை குறிப்பிட விரும்பவில்லை. நான் கொழும்புலேருந்து இந்த கடிதத்தை உங்களுக்கு நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பாடசாலையில் வந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். நிறைய பேருங்க கூட ஒரு ஒரு பெரிய ஒரு வட்டாரம் இருந்தது. குறிப்பிட்ட எல்லாருமே சேர்ந்து நிறைய சந்தோஷமான நிகழ்வுகளை எல்லாம் பாடசாலை நாட்களை நாங்கள் பகிர்ந்துக்கிறது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலை விழா, கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்தில் பாடசாலையிலே நடக்கும் நிறைய போட்டிகள்லேயும் வந்து நாங்கள் பங்கு பெறுறது உண்டு. எங்களுடைய ஒரு நண்பி வந்து என்ன அப்படின்னா, படிக்கும் காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு வயது இருக்குல்ல, அந்த படிக்கிற காலகட்டம் என்பது அவங்க வந்து சரியாக அந்த வயதை குறிப்பிடவில்லை. அது வந்து பதினைந்து தொடக்கம் பதினாறு பதினேழு வயது தான் இருக்கும் அவங்களுக்கு அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அவர்களுக்குள் வந்து என்ன அப்படின்னா, தன்னுடைய நண்பிக்கு வந்து ஒரு காதல் வந்தது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் அது தன்னுடைய நண்பர்களுக்கும் அவங்க சொல்லி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு அந்த அறியாத பருவத்தில் வர்ற காதல் அப்படின்றத கூட அவங்க பதிவு செய்திருக்காங்க. இந்த காதல் ஒரு நீண்ட காலமாகவே இருந்தது. படிப்புல கூட அவங்களுக்கு கொஞ்சம் கவனம் குறைஞ்சிட்டே வந்தது. நாங்களும் இதை பெருசா யோசிக்கல. அதே நேரத்துல வந்து அவங்க வீட்டுல வந்து ஆஹ் ரொம்ப அக்கறையா பாசமா வளர்த்ததுனால அவங்களும் வந்து தன்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு காதல் இருக்கும்னு அவங்களுக்கும் தெரியல. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நாள் பிறகு ஒரு பத்து நாளா அவங்க வந்து பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை. அப்ப நாங்கெல்லாம் நினைச்சோம் அவங்களுக்கு ஏதோ உடல்ல வந்து பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நாங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி அவங்க வீட்டுக்கு கேட்கும் பொழுது அவங்க வீட்டுல இருந்து சரியான பதில் எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து தன்னுடைய காதலனுடன் அவர்கள் இணைந்து கொண்டாங்க அப்படின்ற ஒரு பதில் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் பெருசாக தெளிவாக அவங்களுக்கு எழுதணும் அப்படின்னு நினைக்கல. இது என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த சின்ன வயதுல அவங்க வந்து ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அதனால பெற்றோர்கள் வந்து அவங்களை ஒரு தேடும் நிலையில வந்து அவங்க வந்து ஆளாகிட்டாங்க அப்படின்னு அவங்க பதிவு செய்திருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் கேள்விப்பட்ட இன்னொரு துக்ககரமான ஒரு விடயம் என்ன அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அவங்க பாதையில போகும் பொழுது அவங்க வந்து அவங்களை அறியாமலே வந்து ஒரு வாகனத்துல வந்து அவங்க வந்து விபத்துக்குள்ளானதுனால ஸ்தலத்திலேயே இறந்துட்டாங்க அப்படின்றத நாங்கள் கேள்விப்பட்டோம். அதுவும் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகுதான் எங்களுக்கு நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்போ எங்களுக்கே ஒரு துயரமாக இருந்தது. ஆனால் அவங்களுடைய குழந்தைகள்லாம் ஒரு அளவு ஒரு அளவு வளர்ந்துட்டாங்க. இருந்தாலுமே எங்களுடைய அந்த நண்பியினுடைய இறப்பு வந்து ரொம்பவே கவலையாக இருந்தது எங்களுடைய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கெல்லாம். ரொம்ப அழகானவங்க, திறமையா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சரியான வயதிலே சரியான முடிவு எடுக்காதனால காதல் என்ற ஒரு வார்த்தைக்கு அவங்க வந்து மரியாதை கொடுத்து போயிட்டாங்க. ஆனா அது வந்து அவங்களுக்கு சரியான ஒரு காதலாகவும் இருக்கவில்லை. அந்த காதல் எத்தனையோ துயரங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், ஆஹ் வாழ்க்கையில ரொம்பவே முடியாத ஒரு நிலைக்கு வந்து கூட இப்படி கொஞ்சம் நல்லா வரலாமே அப்படின்னு நினைச்சு ஒரு நல்ல ஒரு தொழிலை பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த விபத்துல அவங்க இறந்து போயிட்டாங்க. இன்றளவும் எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அது பார்க்கப்படுகிறது. இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காதலை வந்து நான் எதிர்ப்பவர் கிடையாது. ஆனால் சரியான பருவத்தில் சரியான இடத்தில் வர்ற ஒரு காதல் இருக்கிறது. படிச்செல்லாம் முடிச்ச பிறகு நல்ல ஒரு நிலைக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க எடுக்கும் அந்த முடிவு என்பது உங்களுடைய குடும்பத்திற்கு ஆரோக்கியமாகவும் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குமே. ஆனால் அந்த காதல் ஒரு அழகான காதல். ஆனா உங்களுக்கே அது வந்து அந்த நிலையான ஒரு காதலா, உங்களுக்கே அது பிரச்சனையா அமையுமா அப்படின்னே தெரியாம இருந்ததுன்னா அந்த காதலை நீங்க பெருசுப்படுத்துறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தன்னுடைய நன்மைக்காக மாத்திரமில்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு விழிப்புணர்ச்சியா இருக்கட்டும் அப்படின்றது நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து நாங்க நிறைய இடத்துல நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் அன்றாடம் பத்திரிகைகளிலும் செய்திகளிலுமே வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த காதலர்கள் வந்து எடுக்கும் முடிவுகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர்கள் வந்து தங்களுடைய பெற்றோர்களை எப்படியும் கருத்தில் கொள்ள வேண்டும். பெற்றவர்களுக்கு தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு. சில நேரங்களில் வந்து சரியாக படிப்பது கிடையாது, சரியான தொழிலில் இருப்பதும் கிடையாது, சரியான ஒருத்தரை தேர்வு செய்வதும் கிடையாது. அப்போது இதற்கெல்லாம் எப்படி அந்த காதல் வந்து அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அவங்கள வந்து அழைத்து செல்லும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? அதனால ஒரு சரியான இடத்துக்கு வந்து நல்ல தெளிவான பல முடிவுகளை நீங்கள் எடுத்த பிறகு உங்களுக்கு அது ஆரோக்கியமான காதலா அப்படின்னு முடிவு செய்யுங்க அப்படின்றது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் நான் இங்கே உங்களுக்கு பதிவு செய்துட்டேன். சரி, இன்னும் நிறைய கடிதங்கள் இருக்குது, போஸ்ட் கார்டு இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம். டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இணைஞ்சிருக்கோம். சில நேரங்களில் சிலருடைய வாழ்க்கையில் நடந்த விடயங்களையும் அல்லது வேறு யாருடைய வாழ்க்கையில் நடந்த விடயங்களையும் சில நேரங்களில் இதெல்லாம் கேட்கும் பொழுது மனதிற்கு ஒரு கவலை, மனதிலே ஒரு பாரம் இருக்கத்தான் செய்கிறது. இப்போ வந்திருக்க போஸ்ட் கார்டை பார்க்கும் பொழுது இன்னும் அதிகளவான ஒரு துயரம் அப்படின்னு சொல்லலாம். அதிகளவான மனதிலே உள்ள பாரம், அந்த கவலையை வந்து வார்த்தைகள் மூலமாக சொல்ல முடியாது. நீர்கொழும்புலேருந்து எழுதியிருக்கேன். ஆனால் என்னுடைய சொந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, யாழ்ப்பாணம். அருமையான ஊர், அழகான ஊர், எத்தனையோ உறவுகள், சந்தோஷங்கள் நிறைந்த ஊர். இது எல்லாமே வந்து ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த ஊரில் வந்து இருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷம் இருந்தது அப்படின்றத அவங்க எழுதும் போதே சொல்லியிருக்காங்க. எழுதும் போதே எனக்கு வந்து கண்ணீர் கதை பேசுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் துயரத்தில் இருந்த ஒரு காலகட்டமும் இருக்கிறது. நாங்கள் இருக்கும் பொழுது ஒரு அருமையான அழகான ஊர், பக்கத்தில் இருக்கிறவங்க அயலவர்கள் எல்லாருமே சந்தோஷமா வந்து நிறைய கதைகளை பேசக்கூடியவங்க. எங்கள் தாத்தா பாட்டி மாமா சித்தப்பா எல்லாரோடையும் நாங்கள் இருந்தோம். அந்த ப அந்த பாதையில் இருக்கிறவங்க எல்லாமே, தெருவில் இருக்கிற எல்லாருமே எங்களுடைய உறவினர்கள் அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. அருமையாக இருக்கும். அப்படியே சைக்கிள் எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து எல்லா இடத்துக்கும் அப்படியே போவோம். மரங்கள்லாம் ஏறி விளையாடுவோம். நல்லா படிக்கக்கூடிய நிறைய பேர் இருந்தாங்க. சந்தோஷமாக படித்தோம். சில நேரங்களில் வந்து திடீர்னு வந்து எங்காவது ஒரு சத்தம் வரும், மனதிலே ஒரு பயம் வரும். என்ன நடக்குது, ஏது நடக்குது, எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடக்குதுன்றது ஒரு பயம் வரும். நான் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய வயது இருக்கல. நான் அந்த அந்த நேரத்தில் அங்கே இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு வயது தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மாவினுடைய அப்பாவினுடைய கண்களில் அந்த பயத்தை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு அந்த தம்பி அங்கே பதிவு செய்திருக்காங்க. அதற்கு பிறகு திடீர்னு விமான சத்தம் வரும், குண்டுமழை பொழியும். அந்த சத்தத்தில் கூட எங்களுக்கு எல்லாமே அப்படியே பயந்து எங்கள் அம்மா எங்களை என்னையும் என்னுடைய அக்காவையும் தம்பியையும் அப்படியே அணைத்து கொண்டு வீட்டிலேருந்து வெளியே வந்து அந்த பங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நாங்கள் எல்லாருமே ஓடி போய் கொஞ்ச நேரம் ஒளிந்து அதுக்குள்ளே இருப்போம், இந்த சத்தமெல்லாம் ஓயும் வரை. ஆனால் இந்த சத்தம் ஓயும் வரை நாங்கள் அதில் இருப்போம். அதற்கு பிறகு மக்களுடைய அந்த அழுகை சத்தம், ஒருவரை ஒருவர் தேடும் சத்தம், இது எல்லாம் கேட்கும் பொழுது ரொம்பவே கவலையாக இருந்தது. அது கேட்கும் பொழுது இது என்ன என்ன உலகம் இது, இங்கே என்ன நடக்குது, வெளியே இருக்க என்னுடைய நண்பனுக்கு என்ன நடக்குது, என்னுடைய மாமா இவனுடைய உறவுக்கு என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய மனசுல அப்போ ஓடிட்டே இருக்கும். கண்டிப்பா அதாவது என்னன்னா, நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய உறவுகள் வந்து வெளியில இருக்கிறாங்க, நிறைய உறவுகளை வந்து தொலைத்தும் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய உறவுகளை தேடிட்டும் இருக்காங்க. அது ஒரு பசுமையான நினைவுகளை சுமந்திருந்த ஒரு மண் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அழகான ஊர், எல்லாமே ரம்மியமா இருந்த ஒரு காலகட்டமும் இருந்த இருக்கத்தான் செய்யுது. ஆனா இன்னைக்கு வந்து இது வந்து எல்லாருடைய மனதிலையுமே பல கேள்விகளையும் பல நேரங்களில் பல துன்பங்களையும் இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இன்னும் பல நாடுகளில் இன்னும் இந்த போர்கள், இன்னும் யுத்தங்கள், இன்னும் மக்களை கஷ்டப்படுத்தி நிறைய இடங்களை நாங்கள் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்றாட செய்திகளை பார்க்கும் பொழுது இன்னும் வேதனைகளாகத்தான் இருக்கிறது. மனிதனுக்கு மனிதனே எப்பொழுது இப்படி ஒரு எதிராக நின்று செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனசுலையும் தான் இருக்கிறது. அதான் சொல்லியிருக்காங்க, அன்பென்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உலகமே அமைதியாக இருக்கும் அப்படின்றதையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தம்பியினுடைய இந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது இதெல்லாம் பேசணும் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, நிறைய உறவுகளை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது யாழ்ப்பாணம். இன்னும் இப்போ வந்து ரொம்ப செழிப்பாக வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் சந்தோஷம் இருக்கத்தான் செய்கிறது, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. சரி, இது மாதிரி நிறைய அழகான கடிதங்கள் இன்னும் வந்த வண்ணமே இருக்கிறது, உங்களுடன் இணைத்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஒரு போஸ்ட் கார்டு எடுங்க, அப்படின்னா ஒரு கடிதமாக எனக்கு எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதுவீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. தயாரிப்பாளர் DANTV இருநூற்றி நாற்பத்தி ஒன்றின் கீழ் முப்பத்தி இரண்டு, பெர்னட் சொய்சா மாவட்ட, கொழும்பு ஐந்து. டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் சந்தோஷமாக இணைஞ்சிருந்தீங்க. நிறைய பேருடைய எண்ணங்கள், சந்தோஷங்கள், பழைய நிகழ்வுகள் இதையெல்லாம் கேட்கும் பொழுது சில நேரங்களில் சிலது சந்தோஷமாக இருக்கும், சிலது வலிகளை கொடுக்கக்கூடிய நிறைய கடிதங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இது மாதிரி உங்ககிட்டயும் நிறைய கதைகள் இருக்கலாம், என் கூட நீங்கள் பகிர்ந்துக்கலாம் இந்த நேரத்தில். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.